பேராயர் எஸ்ரா சற்குணம் அவர்கள் நேற்றைய தினம் இந்த மண்ணுலகிலிருந்து விண்ணுலகிற்கு கடந்து சென்றிருக்கிறார்கள். எண்பத்தைந்து வயது. கர்த்தர் அவர்களுக்கு பூரண வயதை ஆயுசு நாட்களை கொடுத்ததுக்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். அவருடைய அரிய பெரிய காரியங்களை குறித்து அநேகருக்கு தெரிந்திருக்காது. அவர்களுக்காக நான் என்னுடைய வாழ்க்கையில் நான் சந்திக்கும் பொழுது அவர்கள் அவரை ரசித்த சில காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். எண்பத்தி எட்டாம் வருடம் நான் அவரை ஒரு முக்கியமான ஒரு காரியத்திற்காக, அப்போ திமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, அரசாங்கத்தில் ஒரு முக்கியமான காரியத்திற்காக அவரை சந்திப்பதற்கு சென்றேன். முதலாவது இவர் யார் என்று சொல்கிறேன். எங்க பால்ராஜ் தாத்தா போஸ்ட்மேனா இருந்தாங்க பண்ணைவெளியில. அவங்க என்னுடைய தாத்தா. அவங்களுக்கு கூட பிறந்த அக்கா தான் தங்கமேரி டீச்சர். பண்ணைவிளை பங்களால தான் நாங்கள் கிட்டத்தட்ட எழுபத்தெட்டு வரைக்கும் நாங்கள் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு வரைக்கும் அந்த ஊர்ல இருந்தோம். அப்போ எங்க தெருல தான் யாரு எஸ்ரா சற்குணம் ஐயாவுடைய அம்மா வீடு தங்கமேரி டீச்சர். எனக்கு நான் இரண்டாம் கிளாஸ் மூன்றாம் கிளாஸ் படிக்கும் பொழுது எனக்கு கால் சட்டையெல்லாம் அவர்களெல்லாம் தைத்து கொடுத்தார்கள். அந்த நேரத்தில் சுகவீனமாகி அவர்கள் மரித்ததெல்லாம் என் கண் நினைவிலே இருக்கிறது. ஒரு கண்ணாடி பெட்டியிலே ப்ளூ சட்டையும் ப்ளூ சேலையும் வெள்ளை சட்டையும் போடுவார்கள். அதெல்லாம் மண்டை ஞாபகத்துக்குள் இருக்கிறது. ஆஹ் என்னுடைய தாத்தாவுக்கு, பால்ராஜ் தாத்தாவுக்கு கூட பிறந்த அக்கா மகன் தான் யாரு, எஸ்ரா சற்குணம். அவரோடு கூட சகோதரிகள்லாம் என்னுடைய தாயார் ப பண்ணைவிளை பங்களா டக்கரைசன் ஸ்கூல்ல ஆசிரியர் இருக்கும் பொழுது அவர்களுக்கு ஸ்டூடெண்டாக இருந்தார்கள். இது ஒரு பக்கம். இன்னொருக்கா நான் எண்பத்தி எட்டுல நான் அவரை சந்திக்க போகும்பொழுது ஆற்காட்டார் ஆற்காட்டு வீரசாமி அவர் என்னதான் இருக்கிறாரு, அமைச்சராக இருக்கிறாரு, இது எலக்ட்ரிசிட்டி போர்டில் அமைச்சராக இருக்கிறார். அப்போ நான் ஒரு அப்ளிகேஷனுக்காக போகும்போது எனக்காக ஃபோன் பண்ணி அவர் பிஏ, ஒரு இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் தான் அவருக்கு பிஏவா இருந்தார். அப்பொழுது அது உள்ள நான் நுழைவு பாருங்க, ரெண்டு அரசு கார்கள் வாசல்ல நின்றுது. ஒன்று தமிழ்நாடு அரசு, இன்னொன்று மத்திய அரசு. தமிழ்நாடு அரசுல ஸ்டேட் மைனாரிட்டி கமிஷன் சேர்மனாக இருந்தார். அதே நேரத்துல சென்ட்ரல் போர்டுல வந்து ரயில்வே ரெக்யர்மெண்ட் போர்டுல தலைவராக சேர்மனாக இருந்தார். ஒரு பக்கம் மத்திய அரசாங்கம் கொடுத்த கார், இன்னொரு பக்கம் தமிழ்நாடு அரசு கொடுத்த கார். இரண்டு பதவிகளில் கருணாநிதி அவர்கள் இருக்கும் பொழுது வீற்றிருந்தார். கருணாநிதி அவர்களுக்கு மிக நெருங்கிய நண்பர். பெட்ரூம் வரைக்கும் கருணாநிதி அவர்கள் லுங்கியோடு இருக்கும் பொழுது பெட்ரூம் வரைக்கும் செல்லக்கூடிய ஒரே நபர் நம்ம பேராயர் யார் எஸ்ரா சற்குணம். அப்படி ஒரு செல்வாக்கோடு இருந்தார். அப்போ நான் ஒரு காரியத்துக்கு செல்லும் பொழுது அவருடைய பிஎஸ்ஓ ஃபோன் பண்ணி ஆற்காட்டாருக்கு லைன் போட்டு கொடு அப்படிங்கிறார். உடனே அவரு பிஎஸ்ஓ ஃபோனை போட்டுட்டு மந்திரி இருக்காங்களா, மந்திரி இருக்கா அப்படி ஏதோ பணிஞ்சு கேட்டாரு. உடனே போனை கையில வாங்கினாரு. எடுத்து பேராயர் பேசுறேன். எந்த பேராயர்லாம் கிடையாது, திமுக கட்சியில பேராயர்னா யாரு, பர்னபாஸ் அவர்கள் தான். பேராயர் பேசுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு அந்த அந்த பேச்சிலே ஒரு கம்பீரம். இப்படி கருணாநிதி அவரோடு நெருங்கிய தொடர்போடு இருந்தார். அப்படிப்பட்ட ஒரு செல்வாக்குள்ளவர், அரசியல் மேதை என்று தான் சொல்ல முடியும்.
பேராயராக இருந்து அரசியல்ல பகிரங்கமாக எல்லா தொலைக்காட்சிகளும் பேட்டி கொடுக்கிற அளவுக்கு செயல்பட்டார். அவருடைய வாரிசாதான் கர்த்தர் என்னை கொண்டு வந்தாரா என்று தெரியவில்லை. நானும் அரசியலிலே கர்த்தரால் ஈடுபடுத்தப்பட்டு இன்றைக்கு ஒரு அரசியல் அமைப்பு கட்சி, தேசிய கட்சியை நிறுவியிருக்கிறேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தாற் போல இந்த பேராயர் எஸ்ரா சற்குணம் பாருங்க, ஆர் எஸ் எஸ் பிஜேபி காரங்க எல்லாருக்கும் கேள்விக்கு நறுக்கு நறுக்கு என்று பதில் கொடுப்பார். கொஞ்சம் கூட பயப்பட மாட்டார். ஒரு முறை நான் ஒரு பேட்டி கொடுக்கும்போது கேட்கிறேன், இது என்ன உங்க நாடாது, நீங்களே வெளிநாட்டு மதம், நீங்க வெளிநாட்டுல இருந்து வந்தவங்க அப்படின்னு சொல்லுவ. கிடையாது, இந்தியா எங்க நாடு, நீங்க தான் வெளிநாட்டுல இருந்து வந்தவங்க என்று சொல்லி அவர் தர்க்கம் பண்ணுகிறார். ஏன் நாடு பாருங்க பாருங்க, அவர் என்ன சொல்றாரு பாருங்க, அவரு நம்மளெல்லாம் வெளிநாட்டுல இருந்து வந்தவங்கன்னு சொல்றாரு, இந்தியா எங்க நாடுன்னு சொல்றாரு, கிறிஸ்தவங்க நாடு என்று சொல்கிறார் என்று ஒரு பெரிய தர்க்கம் ஓட்டதை நான் கேட்டிருக்கிறேன். அவ்வளவு ஒரு தைரியமானவர், யாருக்கும் பயப்பட மாட்டார். அதே போல ஒரு முறை குஜராத்ல ஒரு பெரிய கலவரம் நடக்குது. அப்ப இங்க இருந்து அவர் குஜராத்ல போய் அந்த பேச்சுவார்த்தை பண்ணுவதற்கு கிறிஸ்தவங்க எல்லாம் அடித்து நொறுக்கி கிறிஸ்தவ ஆலயங்கள் தீக்கிரைக்கு ஆக்கப்பட்டு நிறைய வன்முறைகள் நடந்தது. அப்பொழுது இவர் சமாதானத்தை பே உண்டு பண்ணுவதற்கு இவர் குஜராத்துக்கு சென்றிருக்கிறார். அந்த நேரத்தில் எஸ்ரா சற்குணம் ஐயாவையும் அடித்தார்கள், சென்னிலே அடித்தார்கள். அடித்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு வாரம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. கடவுள் வந்து பெரிய நிலநடுக்கத்தை கொண்டு பண்ணினார். பெரிய நிலநடுக்கம், லட்சக்கணக்கான ஒரு நீதிமான் அடிபட்டது நிமித்தம் லட்சக்கணக்கான மக்கள் ஒரு மொத்தமாக பூமிக்கடியிலே புதைந்துண்டார்கள். அந்த நேரத்துல ஒரு செய்தி நிறைய பேருக்கு கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அந்த நேரத்துல ஏழாவது மாடியில மிஷினரிஸ் எல்லாம் சேர்ந்து ஜெபித்துட்டு இருந்திருக்கிறாங்க. நிலநடுக்கம் வரும் பொழுது திடீரென்று அவர்கள் ஜெபிக்கும் பொழுது நிலநடுக்கம் வருகிறது. அவர்கள் ஏழாவது மாடியிலிருந்து மடமடமடவென்று அந்த கட்டிடம் பூமிக்கடியில போய் கிரவுண்ட் ஃப்ளோர்ல வந்து கிரவுண்ட்ல வந்து அந்த ஏழாவது மாடி இருந்துதான் பாருங்க. ஒருவர் கூட, ஒரு மிஷினரி கூட, ஒரு கிறிஸ்தவர்கள் அத்தனை லட்சம் பேர் மரிக்கும் பொழுது ஒரு கிறிஸ்தவர்கள் ஒரு மிஷினரிகளோ மரித்து போகவில்லை. குஜராத் லட்சக்கணக்கான பேர் மரித்து போனார்கள். ஒரு நீதிமானை துன்பப்படுத்தினபடினால், கிறிஸ்தவ ஆலயங்களை தீக்கிரை காக்கினபடினால் தேவன் எரிச்சல் உள்ளவராய் இருந்து நிலநடுக்கத்தை உண்டு பண்ணார். ஒரு கிறிஸ்தவர் கூட மரித்து போகவில்லை. அந்த ஜெபித்துக் கொண்டிருந்த அந்த மிஷினரிஸ் எல்லாரும் அப்படியே படிக்கட்டு வழியா இறங்காம, லிப்ட் வழியா இறங்காம அப்படியே கீழே இறங்கி போயிட்டார்கள். அதற்கு கீழே உள்ள ஆறு மாடி கட்டிடமும் பூமிக்கடியிலே சென்று விட்டது. இதெல்லாம் அவரை நினைக்கும் பொழுது என்னுடைய எனக்கு ஞாபகத்திற்கு வந்து கொண்டிருக்கிறது. நிறைய பேர் நினைப்பாங்க, ஒரு ஒரு பிஷப்பா இருந்துகிட்டு எதுக்கு அரசியல் செய்யறாங்கன்னு. நிறைய பேருக்கு அது புரிய மாட்டேங்குது.
இன்றைக்கு அவருடைய ரிலேஷனாக, அவருடைய வாரிசாக கர்த்தர் என்னை வைத்திருக்கிறார். அவரை போல தைரியமாக கர்த்தருக்காக வெகு பக்தி வைராக்கியமாக எலியாவை போன்ற என்னை எடுத்து உபயோகப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அரசியல் அமைப்பு கட்சி கட்சியை உருவாக்கி இருக்கிறோம். இதெல்லாம் ஒரு காரணம் வரும், நேரம் வரும் பொழுது இவையெல்லாம் நமக்கு கை கொடுக்கும். அதாவது நாம் போய் மற்றவர்களை தாக்குவதற்காக அல்ல, கிறிஸ்தவர்கள் சிறுபான்மை மக்கள் நசுக்கப்படும் பொழுது ஒரு அரசியல் அமைப்புக்குள் இருந்து அதை எதிர்த்து நிற்பதற்கு, ஒரு பேட்ரியாட் போல எதிர்ப்பதற்கு, ஒரு கேடயம் போல எதிர்ப்பதற்கு தான் இந்த அரசியல் கட்சியை கர்த்தர் ஏற்படுத்தி இருக்கிறார். அநேக தேர்தல்களில் நான் சந்தித்திருக்கிறேன். ஒருவேளை தோல்வி போல தெரிந்தாலும் அது வரும் நாட்களிலே அது பெரிய பலன் உள்ளதாய் விளங்கும். நமக்கென்று ஒரு சக்தியை, ஒரு அரசியல் அமைப்பு கட்சியை கர்த்தர் ஏற்படுத்தியிருக்கிறார். அதுக்குரிய செல்வாக்கை கர்த்தர் சீக்கிரத்தில் ஏற்படுத்துவார். ஆகவே இந்த பேராயர் எஸ்ரா சற்குணத்தை இழந்து தவிக்கிற கதிரொளி மாணிக்கம் மற்றும் அநேகருக்காக நான் ஆண்டவரிடம் நாம் ஜெபிப்போம். அவர்களை ஆறுதல் படுத்தும்படியாய் அவர்கள் விட்டு சென்ற இறைப்பணியை அவ பிரதம பேராயராக இருக்கிறவர்கள், பேராயராக இருக்கிறவர்கள் மற்றும் அவங்க சம்பந்தக்காரர், அவரும் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, அவங்க அந்த அம்மா ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவங்க எல்லாரையும் கர்த்தர் ஆறுதல் படுத்தும்படியாய், திருச்சபை மக்களை ஆறுதல் படுத்தும்படியாய் உங்களுடைய ஜெபத்திலே நினைத்துக் கொள்ளுங்கள். அவருடைய அடக்க டீட்டெயில் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல போடுறேன். நான்கு நாள் கழித்து வியாழக்கிழமை தான் அவருக்கு அடக்க ஆராதனை நடக்க போகிறது. திரளான மக்கள் வந்து அந்த அடக்க ஆராதனை பங்கு பெறும்படி உங்களை அன்போடு அழைக்கிறேன். இப்படிப்பட்டவர் விதைக்கப்பட்டிருக்கிறார். அந்த இடத்திலே கர்த்தர் இன்னொருவரை எழுப்புவார். நிச்சயமாக கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக, கர்த்தருடைய திருச்சபைக்காக போராடுகிற ஒரு வல்லமை படைத்தவர்களை கர்த்தர் அந்த இடத்தை நிரப்ப ஏற்படுத்துவார் என்பதில் மாற்று கருத்தில்லை. God bless you.